ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, அன்னையாம் தாய் திருச்சபை நமது இந்திய நாட்டின் பாதுகாவலர், மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலர், நமது பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தின் பாதுகாவலர் புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய திருவிழாவை இந்த நாளிலே கொண்டாடுவது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றது. புனித பிரான்சிஸ் சவேரியாரை இன்றைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கின்ற பொழுது மனமாற்றத்திற்கு முன், மனமாற்றத்திற்கு பின் என இரண்டாக நாம் பிரிக்கலாம். ஆனால் இந்த இரண்டு நிலைகளிலும் நூறு சதவீதம் தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக கொடுத்தவர் என்பதுதான் நாம் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். மனமாற்றத்திற்கு முன் இந்த உலகத்தினுடைய செல்வம்தான் நிலையானது, இந்த உலகம் தரக்கூடிய புகழ் என்றுமே நிலைத்திருக்கும், இந்த உலகத்தினுடைய பெருமைக்காக நான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி இந்த உலகத்தின் பின்னால் சென்று கொண்டிருந்தவர் தான் புனித பிரான்சிஸ் சவேரியார். பாரிஸ் பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக பணிபுரிவது என்பது மிகப்பெரிய ஒரு கனவு. அது மட்டுமல்ல, அந்த கல்லூரியிலே வேலை பார்ப்பது என்பது அவரது குடும்பத்திற்கு அவர் கொடுத்த மிகப்பெரிய ஆசீர்வாதமாக நினைத்தார். ஆனால் அவருடைய அறையிலே தங்கியிருந்த, கால் ஊனமாக இருந்த, போரிலே காயப்பட்டு வாழ்ந்து வந்த புனித லோயலா இன்னாசியாருடைய வார்த்தை அவரை அதிகமாக பாதித்தது. எப்போதெல்லாம் இந்த சவேரியார் ஒரு பேராசிரியராக கல்லூரியிலே பணியாற்றிவிட்டு தன்னுடைய அறைக்கு வருகின்ற போதெல்லாம் புனித லோயலா இன்னாசியார் இந்த சவேரியாரை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்வாராம். ஒருவன் உலகம் முழுவதையும் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்தால் அதனால் வரும் பயன் என்ன என்று சொல்லுவார். இந்த வார்த்தை ஒரு தடவை அல்ல, இரு தடவை அல்ல, பல தடவை லொயலா இன்னாசியாரால் சவேரியார் பார்த்து சொல்லப்பட்டது. சற்று சிந்தித்து பார்த்த மனிதர், இதோ நான் உலகத்தின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றேன், ஆனால் இதுவல்ல வாழ்க்கை, இதைவிட ஏதோ ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்லி தன்னுடைய ஆன்மாவை காத்து கொள்ள உலகத்தினுடைய செல்வத்திலிருந்து, உலகத்தினுடைய பார்வையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டார். மனமாற்றம் பெற்றார். மனமாற்றத்திற்கு பின்பும் கூட ஆண்டவருடைய பணியை செய்கின்ற பொழுது அவர் நூறு சதவீதம் முழுமையாக செய்தார். ஏதோ இழந்து விட்டேன் என்ற வருத்தத்தில் அல்ல, மனமாற்றத்திற்கு முன் இந்த உலகத்தினுடைய காரியங்களுக்காக நூறு சதவீதம் அவர் உழைத்தது போல, மனமாற்றத்திற்கு பின் இயேசுவுக்காக நான் நூறு சதவீதம் என்னுடைய உழைப்பை கொடுக்கின்றேன் என்று சொல்லி தன்னையே முழுவதுமாக ஒப்பு கொடுத்தவர் தான் புனித பிரான்சிஸ் சவேரியார். அவர் பதிமூன்று மாதங்கள் கப்பலிலே பயணம் செய்து வந்தார். பதிமூன்று வா பதிமூன்று மாதங்கள் என்பது சாதாரண ஒரு காரியம் அல்ல. மொழி தெரியாத இடங்கள், பார்க்க முடியாத இடங்கள், இன்னும் பழகாத மக்கள், என்று பல வகையிலே புதிய புதிய காரியங்களை அவர் சந்திக்க வேண்டியிருந்தது. ஆனாலும் கூட எல்லாவற்றிலும் நான் ஆண்டவரை நம்பியிருக்கின்றேன், ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி கடவுள் மீது மட்டுமே நம்பிக்கை கொண்டு தன்னுடைய வாழ்வை ஆண்டவரிடம் ஒப்படைத்தவர். அதனால்தான் அவரால் நிறைய புதுமைகளை செய்ய முடிந்தது. தன்னுடைய சபை தலைவருக்கு எழுதுகின்ற பொழுது, எனது கை வீங்கிவிட்டது, எனது கையை தூக்க முடியவில்லை, ஏனென்றால் நான் தொடர்ந்து திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன், நான் தொடர்ந்து ஞானஸ்நானம் கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர் எழுதுவது, இந்த ஆண்டவருடைய திராட்சை தோட்டத்திலே நான் அதிகமாக பணியாற்றுவதை குறித்து அவர் குறிப்பிடுகின்றது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் கடவுளுக்காக பணியாற்றுகின்ற பொழுது, நாம் கடவுளுடைய பண்புகளையும் தன்மைகளையும் நம்முடைய வாழ்க்கைகளை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது கடவுள் நம்மை உயர்த்துவார் என்பதை அவருடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ளலாம். இன்றும் எண்ணற்ற கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கோவாவை நோக்கி செல்கிறார்கள் என்றால் ஒரு சாதாரண நிகழ்வுக்காக அல்ல, இறைவனுடைய வார்த்தையை அறிவித்த அவரது உடல் இன்னும் அழியாமல் இருப்பது கடவுள் அவரை மாற்றிப்படுத்துவது பெருமைப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சவேரியாரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரே பாடம், என்னால் நூறு சதவீதம் இறையாட்சி பணிக்காக உழைக்க முடியுமா? ஒருவேளை நான் குடும்ப தலைவராக இருக்கலாம், குடும்ப தலைவியாக இருக்கலாம், அருட்தந்தையாக இருக்கலாம், அருட்சகோதரியாக இருக்கலாம், நற்செய்தி பணியாளராக இருக்கலாம். நான் கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்துவின் நற்செய்தி பணிக்காக என்னால் முழுமையான நூறு சதவீதத்தை என்னால் கொடுக்க முடியுமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் முழுமையாக கடவுளுக்காக நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதுதான் உண்மை. எனவே இந்த நல்ல நாளிலே நம்மை முழுவதுமாக அர்ப்பணிப்போம். நம்முடைய சொல், செயல், சிந்தனை அனைத்துமே கடவுளை பற்றியதாக இருக்கட்டும். கடவுளை நம்புவோர் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டார். அவர்கள் சீயோன் மலை போல உறுதியாக இருப்பார்கள். நாம் கடவுளை நம்புவோம். பிரான்சிஸ் சவேரியாரை போல அதிக ஆர்வத்தோடு நமது வாழ்வை நற்செய்தியாக மாற்றுவோம். ஆமீன்.